வந்து நம்ம வந்து அந்த பொடியெல்லாம் ரெடி பண்றோம். அப்புறம் நிறைய வகையான ஹெர்பல்ஸ் இருக்குங்க.
Hi friends, welcome to South Indian web channel. Friends, இங்க நம்ம பாண்டிச்சேரியில இந்த அரியாங்குப்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் பிரண்டை எண்ணெய், பிரண்டை தூள், ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா ஹோம்மேட்லயே வந்து வித்தியாசமா ஹெர்பல்ல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து தயார் பண்ணி வெளிநாட்டுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வெளிநாட்டுல இருக்கிறவங்க பயனடைகிறாங்க. என்னென்ன வச்சிருக்காருன்னு பாக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஸோ வாங்க, என்னென்னலாம் வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு இப்போ என்கிட்ட இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரோஸ் சோப்புங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா இவர்கிட்ட கத்தாழ சோப்பு இருக்குது, குப்பைமேனி சோப்பு இருக்கு. இந்த சோப்புல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட சோப்புங்க. நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தராருங்க சோப்பெல்லாம். அது இல்லாம பொடிலாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. ஸோ இவர்கிட்ட வேற என்னென்ன இருக்கு, என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. வணக்கம் பிரதர்.
வணக்கங்க.
பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் வந்து செஞ்சு வெளிநாட்டுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
ஸோ என்னென்ன ப்ராடக்ட்லாம் பண்றீங்க?
நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா மூலிகை எண்ணெய்கள்லாம் நிறைய பண்றோம். அப்புறம் வந்து மூலிகை குளியல் பொடி பண்றோம், சீகக்காய் தூள் பண்றோம், அப்புறம் மூலிகையிலே குளியல் சோப்பு பண்றோம், தூள்கள்லாம் பண்றோம், இட்லி பொடி அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கோம் வீட்டுக்கு.
ஓ, வீட்டு தேவைகள் எல்லாமே பண்ணி.
ஆமா,
ஓ, இதெல்லாம் இது என்னது? இது வெட்டி வேர் இந்த மாதிரி ஐட்டமா பண்றீங்க.
இது வெட்டி வேருங்க. வெட்டி வேர்ல சோப்பு பண்றோம், அதுல ஆயில் எல்லாம் காய்ச்சி நாங்க தந்துட்டு இருக்கோம்.
இப்போ வெளிநாட்டுக்கெல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்றாங்க, உண்மைதானா அது?
ஆமாங்க ஆமாங்க. பிரான்ஸுக்கெல்லாம் நாங்க கஸ்டமர் கேட்கறாங்க, அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே, அதனாலதான் நான் வந்து வந்தேன். இப்போ வெளிநாட்டுல வந்து நிறைய பேர் இருக்காங்க, இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாம் கிடைக்காதவங்க. ஸோ என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு ஒவ்வொன்றா காட்ட முடியுங்களா?
காட்ட முடியுங்க. இது வெளிநாடுகளுக்கு அதிகப்படியான பொருட்கள் எல்லாம் நம்ம வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுல ரொம்ப முக்கியமானதுன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த வயசானவர்கள் அந்த மூட்டு வலி பிரச்சனை ரொம்ப பிரச்சனையா இருக்கு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த முப்பரண்டையில வந்து மூலிகையை வந்து முட்டிக்கு நாங்க அதை ரெடி பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது நல்ல வரவேற்பு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரண்டையிலே வந்து தொக்குலாம் பார்த்திருப்பீங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டுல செஞ்சதுதான் ஹோம்மேடு வந்து பிரண்டையிலே வந்து பொடி. இது வந்து நீங்க தோசைக்கும் சாப்பிடலாம், சாதத்திலையும் போட்டு சாப்பிடலாம். இது ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குங்க. நம்ம பொடியில வந்து ஏகப்பட்ட வகையான பொடியெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. ஆவாரம் பொடி, கருவேப்பிலை பொடி, முருங்கைக்கீரை பொடி, கஸ்டமைஸா நீங்க என்ன பொடி கேட்கறீங்களோ அந்த பொடியை நாங்க செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். இதுல இட்லி பொடியாவும் நாங்க செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தோம்னா மிளகு மாவு, அதுவும் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே ஹெர்பல் ஃபுல்லா வந்து 34 மூலிகை போட்டு நம்ம ஹெர்பல் பண்ணிட்டு இருக்கோம். இது சீகக்காய் பொடி, இதுவும் நிறைய 34 35 வகையான மூலிகையெல்லாம் போட்டு நம்மளே பண்ணிட்டு தான் இருக்கு. இதுல வந்து அரிய மூலிகையா இப்ப அழிஞ்சு போனது வந்து பாத்தீங்கன்னாக்கா இது கல்யாண முருங்கை பொடின்னு சொல்லுவாங்க. இந்த கல்யாண முருங்கை பொடியை வந்து நம்ம வந்து லேடிஸ்க்குலாம் வந்து இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ்க்குலாம் வந்து இது ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. நீங்க நெட்ல அடிச்சு பாத்தீங்கன்னா இதோட ரிசல்ட் வந்துட்டு வேற அவசரமா இருக்கும். அதுல வந்து நம்ம மூலிகை பொடி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. மூலிகை எண்ணெய் இப்ப நிறைய பேருக்கு ஹேர் லாஸ் ப்ராப்ளம்லாம் நிறைய இருக்கு. இந்த பேன் தொல்லை, பொடுகு தொல்லை, அந்த வந்து புழுவெட்டு அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது இல்லைங்களா. இது வந்து 40 வகையான மூலிகை எல்லாம் வந்து போட்டு நம்ம வீட்லயே காய்ச்சுற தேங்காய் எண்ணெய் இருக்குங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வீட்லயே அரைச்ச வந்து குளியல் பொடி. இதுல ஒரு 35 வகையான மூலிகை எல்லாம் போட்டு நாங்களே எங்க ஹெர்பலா செய்யறோம். ஸ்பெஷலா வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப ஹோம்மேடு ஹெர்பல் சோப்பு நாங்க ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த சோப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா இது வந்து ரோஸ் இது. இப்போ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல வந்து கத்தாழை சோப்பு பண்றோம், அந்த ஆலோவேரா அதுல பண்றோம். அப்ப நீங்க என்னென்ன இதுல கேக்குறீங்களோ உங்களுக்கு கஸ்டமைஸ் நாங்க பண்ணி ஆவாரம்பு சோப்பு, வெப்பாலையில சோப்பு, அந்த மாதிரி எல்லா வகையான மூலிகையிலையும் நாங்க சோப்பு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோங்க. லேட்டஸ்டா வந்து இந்த பயோ என்சைம்னு சொல்லுவாங்க. இது வந்து திறன்பட்ட நுண்ணுயிர்களால செயல்படுறது. இது வந்து ஸ்கின்னுக்கு எந்த ஹார்ம்ஃபுல்லும் கிடையாது. இது ரொம்ப நல்லது. இது சோப்போட செல்ஃப் லைஃபும் நல்லா இருக்கும், ஸ்கின்னும் டேமேஜ் ஆகாது, நல்லாவே இருக்கும். இதுலயும் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு 14 வகையான மூலிகை கொண்ட மூலிகை பல்பொடிங்க அது செஞ்சுட்டு இருக்கோம். இந்த பொருள்லாம் வந்து எப்பயுமே நம்ம கிட்ட கிடைக்கும். ஏன்னா இது வந்து நிறைய பொருள் வந்து யாரும் கிடைக்காது. ஏன்னா கடையில வாங்குறாங்க, அது வந்து பூச்சி மருந்தெல்லாம் அடிச்சிருக்கும். இந்த பிரச்சனையே வரக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்க வந்து ஹெர்பல் வந்து கார்டன்ல வந்து நாங்களே வளர்க்குறோம். எந்த ஒரு ரசாயன உரமும் போடுறதுல, எந்த ஒரு பூச்சி மருந்து கொல்லியும் நாங்க அடிக்காம நாங்க வந்து பார்த்து பார்த்து வளர்த்து அதுல இருந்து எடுக்கக்கூடிய இதை தான் நாங்க வந்து இதுல எல்லாத்துலயுமே நாங்க யூஸ் பண்றோம்.
ஓ, சொந்தமா வந்து கார்டன் வச்சிருக்கீங்க,
ஆமா, சொந்தமா கார்டன் வச்சிருக்கோம். நீங்க வாங்க வந்து கார்டனையும் பாருங்க, என்னென்ன செடி வச்சிருக்கோம் நான் காட்டுறேன் வாங்க.
பார்க்கலாங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, அவரோட மூலிகை கார்டனுக்கு கூப்பிட்டு வந்திருக்கிறாரு.
கார்டன் இருக்கு, இதெல்லாம் ஹேர் ஆயில் தயாரிப்பாங்க.
கத்தாழை. ஆ ஆ ஆ
இது வந்து நம்ம இதெல்லாம் ஆட் பண்றோம் சொன்னோம் இல்லைங்களா?
ஆமாம்.
இதுதான் முப்பரண்டை.
ஓ ஓ ஓ
இதுல இருந்து நம்ம வந்து அந்த பொடியெல்லாம் ரெடி பண்றோம். அப்புறம் அந்த ஆயில் ரெடி பண்றோம்.
ஆ ஆ
இந்த அகத்திக்கீரையெல்லாம் நாங்கள் இதுலேயே பொடியை அரைச்சி தரோம்.
ஓகே.
அகத்திக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, இது வந்து ஹேர் ஆயிலில் போடுறோம். ஆவாரம் பூச்செடிங்க. இப்போ சீசன் இல்லாதனால பூ இல்லை, பூ வரக்குள்ள நாங்கள் அதை பறித்து சேகரித்து வச்சுப்போம். இது ஃபுல்லாக ஆவாரம் தான்.
ஓ ஓ
அப்புறம் துளசி வளர்க்குறோம்.
ஆ
இது நாட்டு வல்லாரங்க. இண்டிகான்னு சொல்றாங்களே, ஹேர் ஆயிலுக்கெல்லாம் யூஸ் பண்றாங்களே இந்த ஹேர் டைக்கு, அந்த அவுரி செடி இது.
ஆ ஆ ஆ ஆ Okay okay okay.
இப்போ நீங்க அந்த பிரண்டை எல்லாம் பாத்தீங்க, இது வந்து ரேரா கிடைக்கிற பிரண்டை. இது வந்து இலை பிரண்டைன்னு சொல்லுவாங்க. இது நீங்க பாக்குறது கஷ்டம்.
ஓ Okay okay.
அடுத்து பார்த்தோன்னா இது மஞ்சள் கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசால.
ஆ ஆ ஆ
இதுதான் வெட்பாலை சொன்னோம் பாத்தீங்களா, சோரியாசிஸ்க்கெல்லாம் வந்து இதுதான் மருந்து.
ஆமாம். ஆ ஆ ஆ
இது வந்து பாருங்க, ஒடிச்சா பால் வரும்.
ஆமாம். ஓகே ஓகே.
இது வந்து தேங்காய் எண்ணெயில 48 நாள் சூரிய படம் போட்டு அதுல இருந்து எடுத்து நம்ம ஹேர் ஆயிலுக்கு யூஸ் பண்றோம். இது எலும்பொட்டி இலை. அந்த பிரண்டை இலையில பிரண்டை பொடியில சொல்றீங்களா, அந்த பிரண்டை பொடியில இதுவும் கொஞ்சம் ஆட் பண்ணுவோம், எலும்பு ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு. இதுதான் கல்யாண முருங்கை இலை.
கல்யாண முருங்கை.
ஆமா, இது மாதிரி தான் இருக்கு பாருங்க. இதுல இருந்து நம்ம பொடி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ ஓ
இதுதான் வந்து தவசி கீரை. நல்லா பாத்துங்க. இதுல இருந்து நம்ம பொடியெல்லாம் இது பண்றோம்.
ஆ
இந்த மாதிரி நம்ம கிட்ட நிறைய வகையான ஹெர்பல்ஸ் இருக்குங்க. இதனால தான் நம்ம சப்ளை வந்து நம்ம கேட்க கேட்க கொடுக்க முடியுது. வேற ஏதாவது பார்க்க விரும்புறீங்களா?
இல்லை பிரதர், போதும். உங்கள் கார்டனே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹெர்பலில் மூழ்கி கிடக்குதுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஏகப்பட்டது இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து கேட்க கேட்க ஹெர்பல் எடுத்து காட்டுறாரு சார். வந்து பாருங்க, ஓனா வந்து கார்டன்ல இது பண்ணி ஹெர்பல் ப்ராடக்ட்லாம் வந்து எந்த ஒரு ரசாயன இதெல்லாம் கலக்காம பியூரா ரொம்ப ஒரு நேச்சுரலா வந்து செஞ்சுட்டு இருக்காரு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கஸ்டமர் ஒரு வெளிநாட்டுல. ஸோ நம்ம சேனல்ல இருக்க ஃபாலோவர்ஸ்க்கும் வந்து இது யூஸ் ஆகட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து பண்ணிட்டு இருக்கோம். இவரோட நம்பரு, அட்ரஸ் எல்லாம் வந்து நான் வீடியோலயே கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பா நீங்க வந்து அவரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப யூனிக்கான நிறைய ஹெர்பல்ஸ்ல வந்து செஞ்சு தராரு. அது இல்லாம நீங்க கேட்கிற ஹெர்பல்ஸ்ல வந்து கஸ்டமைஸ் பண்ணி அவர் வந்து ரெடி பண்றாரு. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா பேசின விதத்திலே தெரியுது, கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதனாலதான் வந்து வெளிநாட்டுல ஏகப்பட்ட கஸ்டமர்ஸ்லாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ உங்களோட ஆர்டரையும் நீங்க வந்து வேணும்னா அவர் நம்பரை தொடர்பு கொண்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ரெடி பண்ணுவாரு. ஸோ thank you. மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோல நம்ம மீட் பண்றோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
Thank you.